Welcome to my channel. நான் உங்கள் ஜெய்சூர்யா. இது வரைக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்க ஒரு அருமையான ரெசிடென்சியல் ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டட் ஆகிருக்குன்னா நம்ம மீஞ்சூர்ன்ற இடத்துல ஒரு அருமையான ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டியாக நம்ம சைட்டு அமைஞ்சிருக்குங்க. உடனே வீடு கட்டக்கூடிய ஒரு அருமையான டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு கொண்ட வீட்டு மனை பிரிவுங்க. சைட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு மீட்டரில் super peripheral ring road connectivity ஆகுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டரில் ஸ்டேட் ஹைவேவும் கனெக்ட் ஆகுது. ஒரு பெரிய பஜார் வந்து நம்ம சைட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டரில் மேட்டுப்பாளையம் பஜார் இருக்குது. நம்ம சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஒரு நாலரை கிலோமீட்டரில் உங்களுக்கு மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதே நாலரை கிலோமீட்டரில் உங்களுக்கு பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. மூணு ரயில்வே ஸ்டேஷனு, மூணு பைபாஸு, உடனே வீடு கட்டக்கூடிய சுற்றிலும் வீடுங்க உள்ள ஒரு மனைப்பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீஞ்சூர் மேட்டுப்பாளையம் சைட்டுங்க. இதனோட சதுரடி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரமோ மூணாயிரமோ கிடையாதுங்க. ஒரு சதுரடி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் ட்ரிபிள் நைன் மட்டும்தாங்க. இதில் நாங்கள் உங்களுக்கு பேங்க் லோன் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் நாங்கள் பேங்க் லோன் வாங்கி கொடுத்துட்றோங்க. அதனால் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து பாருங்கள் இந்த சைட்டை. சூப்பர் சைட்டு. நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஆறு வருஷம் நிறுவனங்க, தணிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன். ஓகேங்களா? நம்ம ப்ராஜெக்ட் நேம் வந்து பார்த்திங்கன்னா கோமதி அம்மன் நகர்ன்ற பேரில் தான் நம்ம எல்லா லேஅவுட்டும் போட்டுட்டு வரோங்க. நல்ல சூப்பரான சைட்டு. இந்த சைட்டை நீங்கள் யாருமே மிஸ்
மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் யாருமே தவற விடாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். நல்ல சொத்து, நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்காகவே காத்துட்ருக்கு. உடனே கால் பண்ணுங்கள். சைட் விசிட் வந்து பாருங்கள். ஸோ நன்றி, வணக்கம், thank you. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.